ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆரி ஒர்க்கில் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆரி ஒர்க்கு அப்படின்றது இப்போ நிறைய பேர் வந்து போடுறாங்க. ஸோ ஆரி ஒர்க் வந்து அது போடுறது ஓகே, பட் வந்து நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ட்ரேஸ் பண்ணுற டிசைன் வந்து கரெக்டாக உங்களுக்கு கிளாத்தில் வந்து ட்ரேஸ் ஆகணும். ஸோ அப்போ தான் உங்களால் அந்த ஃபினிஷிங்கை வந்து கரெக்டாக வந்து கொடுக்க முடியும். கரெக்டாக? ஸோ உங்களுக்கு என்னென்ன சைஸஸில் வேணுமோ அந்தந்த சைஸஸில் நீங்கள் கரெக்டாக ட்ரேஸ் பண்ணி ப்ளவுஸில் ஏற்றி நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா, கரெக்டாக ட்ரேஸ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சைஸ்க்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பிடி சாரி இந்த மாதிரி மோட்டிவ்ஸ்லாம் வந்து உங்களுக்கு என்னென்ன சைஸஸில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் பிரிண்ட் அவுட் ஒரு இதுவே வந்து நம்ம ஒரு சில இதுவுக்கு சின்னதாக போடுவோம். ஸோ ஒரு சில ப்ளவுஸ்க்கு வந்து கொஞ்சம் பெருசாக போடுவோம். ஸோ நம்ம பேக் சைடெலாம் போடும்போது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக போடுவோம். இல்லை ஒரே ஒரு ஹேண்டுக்கெலாம் போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பெருசாக ஒரே ஒரு இது ஒரே ஒரு கையில் மட்டும் நடுவில் மட்டும் வந்து வரும் இல்லையா? ஸோ ஹேண்டுக்கு ஒரு ஸ்லீவ் அப்படின்னா ஸோ நடுவில் மட்டும் போடுவோம். ஸோ அந்த மாதிரி பேக்கில் வந்து அங்கங்கே போடாமல் ஸோ பேக் பார்ட்டுக்கு அந்த இதுவில் மட்டும் போடுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மோட்டிவ் டிசைன் எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ ஈஸியாக நீங்கள் ட்ரேஸ் பண்ணி ப்ளவுஸை வந்து ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பேசிக்காக இருக்க டிசைன்ஸை வந்து இந்த மாதிரி மோட்டிவ்ஸாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரி ஒர்க் போடுறவங்களுக்கு கண்டிப்பாகவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரைடல் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ராஜா ராணி டிசைன்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஹேண்டில் போடுறீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ ஒர்க் மாதிரி கே போ இந்த மாதிரி சின்னதாக ஒரு design, next peacock design. So நீங்கள் ராஜா, நான் இப்போ ராணி மட்டும் எடுத்திருக்கேன், நீங்கள் ராஜா ராணி ஒன்றா இருக்க அதான் சேர்ந்து இருக்க மாதிரியும் அந்த மாதிரி நீங்கள் வெட்டிங் தீமில் எடுத்துக்கலாம், பேபி ஷவர் தீமில் எடுத்து வச்சுருக்கலாம். ஸோ பீகாக் டிசைன் இந்த மாதிரி பீகாக் டிசைனில் உங்களுக்கு சின்னது பெருசு இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு லோட்டஸ்க்கு சொன்ன மாதிரியே தான். ஸோ உங்களுக்கு ஒன்று வேணும்னாலும் அந்த ட்ரேஸ்க்கு ட்ரேஸ் பண்ணிக்கலாம். இல்லை சின்னதாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி சின்னதை வச்சு டக்குன்னு ட்ரேஸ் பண்ணி போட் இது பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி மோட்டிவ் டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஆரி ஒர்க் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தீமில் வேணுமோ நீங்கள் அந்த தீமில் எடுத்து வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்தந்த டைமுக்கு நம்ம கரெக்டாக போய் தேடிட்டு இருக்கணுன்ற இது கிடையாது. நம்ம எப்படி ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோவும் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த இதுக்கு நீங்கள் அப்படியே வச்சு ட்ரேஸ் பண்ணணும்னு கிடையாது. ஸோ நீங்கள் கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையானதை அழகாக ஒரு கவரில் போட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை தொலைஞ்சிடும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வச்சுமே யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நம்ம சேனலில் ஆரி கிளாஸுமே வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ வெறும் நூறுரூபாய்க்கு தான் எடு பேமெண்ட்டுக்கு தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒன் டைம் பேமெண்ட் மட்டும்தான், எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கிடையாது, ஓகேவா? உங்களுக்கு ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், ஃப்ரேமில் ஃப்ரேமில் எப்படி நாஸ்ட், அந்த மாதிரி ஏ டு செட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் மார்க்கிங்கோடு தான் வந்து கிளாஸ் வந்து கவர் ஆகும். ஸோ ஆரி ஒர்க்கில் உங்களுக்கு ஆல்ரெடி நம்பர் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிப்ளை வரும். ஸோ ஆரி ஒர்க்குக்கு இந்த மோட்டிவ் டிசைனை வச்சு கண்டிப்பாக பிகினர்ஸாக இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிகினர்ஸ் அப்படின்னு கிடையாது, யாருக்கு இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பார்க்கவுமே வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸில் பார்க்கலாம். பாய்.